மெய்யன்பர்களே, பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒரு காதல் பாட்டு எழுதி இசையமைத்து பாடியிருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் சாமி பாட்டையே கேட்டு கேட்டு எங்களுக்கு அலுத்து போச்சு. ஆசாமி பற்றி பாட்டு போடக்கூடாதா என்று எதிர்பார்க்கும் என் ரசிக பெருமக்களுக்கு இனி அப்பப்போ காதல் பாட்டும் தத்துவ பாட்டும் வரும் என்று பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்து காதலன் தான் காதலிக்கும் காதலி நாணல் உள்ள வாய்க்காங்கரை மேலே நடந்து போகும்போது தன் காதலை பாடல் மூலம் வெளிப்படுத்துகிறான். அதுதான் இந்த பாட்டின் சூழ்நிலைமை. கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம். தென்னங்காத்து நாணல் போல வளைஞ்சி நெளிஞ்சி நடந்து போறவளே, உன் முன்னமழகை ஏ ரெண்டு கண்ணுக்கும் விருந்து வைக்க நடந்து வா என்னவளே. தென்னங்காத்து நாணல் போல வளைஞ்சி நெளிஞ்சி நடந்து போறவளே, ஓ முன்னமழகை ஏ ரெண்டு கண்ணுக்கும் விருந்து வைக்க நடந்து வா என்னவளே. சின்ன இடையின் அண்ணன் நடையில் பின்னல் ஜடையை ஆட்டம் காட்டி போறவளே, உன் கண்ணங்குழியை கண்டு ரசிக்க என்ன தவம் செய்தேன் என்னவளே. வழித்துணையா நான் வரவா, வாழ்க்கை துணையா நான் வரவா. என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே, என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே. சேத்தியத்தோப்பு சந்தையிலே சேலம் இல்லா மாம்பழத்தை ஓ ரெண்டு கண்ணும் நினைவாக வாங்கி வந்து வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
சேத்தியாத்தோப்பு சந்தையிலே சேலஞ்சில்லா மாம்பழத்தை ஓ ரெண்டு கண்ணம் நினைவாக வாங்கி வந்து வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். சாலியந்தோப்பு மண் விளைஞ்ச ராமத்தாடி அடிக்கரும்ப ஓ பேச்சு நிற்கும் ஞாபகத்தில் வெட்டி வந்து வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். சாலியந்தோப்பு மண் விளைஞ்ச ராமத்தாடி அடிக்கரும்ப ஓ பேச்சு நிற்கும் ஞாபகத்தில் வெட்டி வந்து வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். கிள்ளை கடல் கிளிஞ்சலை அள்ளி அள்ளி எடுத்து வந்தேன். கிள்ளை கடல் கிளிஞ்சலை அள்ளி அள்ளி எடுத்து வந்தேன். ஓ சிரிப்பு சத்தம் எண்ணி பார்த்து அத்தனையும் குலுக்கி தந்தேன். ஓ சிரிப்பு சத்தம் எண்ணி பார்த்து அத்தனையும் குலுக்கி தந்தேன். என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே, என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே. வீராணம் ஏரி தண்ணி விளைய வச்சு நமக்கு தந்த ஐயனூர் வெள்ள பொன்னி நெல்ல போல அங்கமெல்லாம் மின்னுறியே மின்னுறியே. வீராணம் ஏரி தண்ணி விளைய வச்சு நமக்கு தந்த ஐயனூர் வெள்ள பொன்னி நெல்ல போல அங்கமெல்லாம் மின்னுறியே மின்னுறியே. அதை என் கண்ணளந்து கையளந்து பார்த்து சுகம் சேர்க்க வந்தா வெட்கம் வந்து விலகி போக எண்ணுறியே எண்ணுறியே. அதை என் கண்ணளந்து கையளந்து பார்த்து சுகம் சேர்க்க வந்தா வெட்கம் வந்து விலகி போக எண்ணுறியே எண்ணுறியே. தை பிறந்த மணி பொறுக்கும் தரணியெல்லாம் நெல் கொழிக்கும். தை பிறந்த மணி பொறுக்கும் தரணியெல்லாம் நெல் கொழிக்கும். தை பூச நாள் பார்த்து தாலி கட்ட வழி கிடைக்கும். தை பூச நாள் பார்த்து தாலி கட்ட வழி கிடைக்கும்.
என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே, என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே. தென்னங்காத்து நாணல் போல வளைஞ்சி நெளிஞ்சி நடந்து போறவளே, ஓ முன்னமழகை ஏ ரெண்டு கண்ணுக்கும் விருந்து வைக்க நடந்து வா என்னவளே. சின்ன இடையின் அண்ணன் நடையில் பின்னல் ஜடையை ஆட்டம் காட்டி போறவளே, ஓ கண்ணங்குழியை கண்டு ரசிக்க என்ன தவம் செய்தேன் என்னவளே. வழி துணையா நான் வரவா, வாழ்க்கை துணையா நான் வரவா. என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே, என்னவளே என்னவளே என் உள்ளமெல்லாம் நின்னவளே. ஆஹா ஓஹோ.